Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்று navratri moondram nal vazhipadu. இன்று என்னவெல்லாம் செய்யலாம், எப்படி வழிபாடு செய்யலாம் என்று தான் பார்க்க போகிறோம். நவராத்திரி ஆரம்பித்து மூன்றாவது நாள் வந்துவிட்டது. ஒவ்வொரு நாளும் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும், எந்த பிரசாதத்தை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும், எந்த மலர்களை கொண்ட அர்ச்சனை செய்ய வேண்டும், எந்த மந்திரத்தை கூற வேண்டும் என்று பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நவராத்திரியின் மூன்றாம் நாள் நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நவராத்திரியின் மூன்றாம் நாள் அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி சனிக்கிழமை வருகிறது. அன்றைய தினத்தில் நாம் அம்மனின் சொரூபமாக வணங்கக்கூடிய தெய்வங்கள் வாராகி அம்மன் மற்றும் சந்திரகாந்தா அம்மன். இவர்களை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் எதிரிகள் தொல்லையிலிருந்து விலகலாம். நம்முடனே இருந்து கொண்டு நமக்கு துரோகம் செய்பவர்கள் நம்மை விட்டு விலகிச் செல்வார்கள். கெடுதல் செய்ய வேண்டும் என நினைப்பவர்கள் கெட்டொழிந்து போவார்கள் என கூறப்படுகிறது. இந்த வழிபாட்டை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம், அல்லது காலை ஏழே முக்கால் மணி முதல் எட்டே முக்கால் மணிக்குள் செய்யலாம், அல்லது காலை பத்தே முக்கால் மணியிலிருந்து பதினொன்னே முக்கால் மணிக்குள் செய்யலாம், அல்லது மாலை நேரத்தில் ஐந்து முப்பது மணியிலிருந்து ஒன்பது முப்பது மணிக்குள் செய்யலாம். கொலு வைத்திருப்பவர்கள் காலையிலும் வழிபாடு செய்ய வேண்டும், மாலையிலும் வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் நீல நிறத்தில் ஆடை அணிந்து கொள்வது என்பது சிறப்பு. அதோடு மட்டுமல்லாமல் மாலை நேரத்தில் சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழைத்து இந்த வழிபாட்டை செய்யும் பட்சத்தில் அவர்களுக்கும் நீல நிறத்திலான ஜாக்கெட் துணிகளை தருவது என்பது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அன்றைய தினம் நாம் வழிபாடு செய்வதற்காக பயன்படுத்தக்கூடிய மலர்கள் சம்மங்கி, செண்பக மலர் மற்றும் துளசி இலை. இதை தவிர்த்து வாசனை மிகுந்த அனைத்து மலர்களையும் உபயோகப்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக நெய்வேத்தியமாக காராமணி சுண்டலை வைக்க வேண்டும். இதோடு சர்க்கரை பொங்கல் மற்றும் கிழங்கு வகைகளை வைக்க வேண்டும். அடுத்ததாக அன்றைய தினத்தில் நாம் வைக்க வேண்டிய பழம் பலாப்பழம். இவை அனைத்தையும் நாம் தயார் செய்து வைத்துவிட்டு இப்போது சொல்ல போகிற மந்திரத்தை இருபத்தேழு இருபத்தொன்னு ஐம்பத்தி நான்கு நூத்தி எட்டு என்ற எண்ணிக்கையில் கூறி அம்மனை அர்ச்சனை செய்ய வேண்டும். அம்மனுக்கு புடவை சாற்றுவதாக இருக்கும் பட்சத்தில் நீல நிறத்தில் புடவையை சாற்றுவது என்பது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை தரும். இப்போது இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. இந்த முறையில் நவராத்திரியின் மூன்றாம் நாள் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்பவர்களுக்கு எதிரிகள் தொல்லை நீங்கும், துரோகிகள் விலகி ஓடுவார்கள் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.